உங்க அப்பன் சத்தா மட்டும் அப்படியே அழுது கடற்கரையில தான் நான் புதைப்பேன், அது மட்டும் பேச தெரியுது. காமராஜ், முத்துராமலிங்க தேவர் நம் தாத்தாக்களும் அண்ணாவும் சமகால ஆளுகள் தானடா. 9 ஆண்டுகள் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்துக்கானடா. வேற இருங்க, அண்ணா இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்த ஒரு நாள் சொல்றான். எங்க ஐயா நல்ல கண்ணும் கருணாநிதி ஒரு வயசு ஆளுங்க தானே. இவளை பார்த்தா எங்க ஐயா நல்ல கண்ணோட ஒரு வயசு கூட கருணாநிதி ஐயா. 6 ஆண்டு காலம் சிறையில் இருந்து கண்டா நம்ம ஐயா நல்ல கண்ணு. மீச முடிய அப்படி புடுங்கி ஒவ்வொன்னா சுருட்டால சுட்டு சித்திரவதை செய்யும் போதும் போராட்டத்திலிருந்து விலகாத மாபெரும் வீரண்டா வாழும் நம்ம ஐயா நல்ல கண்ணு. இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவங்க போராட்டத்துல கருணாநிதி பங்குங்க. ஆனா நீங்க எல்லாம் படுத்திருக்கதங்கடா. கடற்கரை எப்படா உங்க குடும்ப கல்லறையாச்சு? எப்படி ஆச்சு?
ஹலோ சீமான் அவர்களே, அண்ணாவும் கலைஞர் எதுக்கு ஜெயிலுக்கு போனோம்? இந்தியா போராட்டத்திற்காக முத்துராமலிங்க தேவரையும் காமராஜரையும் வெள்ளைக்காரங்க ஜெயிலில் போட்டாங்க. அது அவங்க போனாங்க, அது வரலாறு இருக்குது. ஏயா சீமானு, ஜெயிலுக்கு போனால் தான் கடற்கரையில் சமாதி வைக்கணுமா? நீ பேசுகிறது முட்டாள்தனமாக இல்லை? வருஷ வருஷம் கோடிக்கணக்கான மக்கள் காமராஜர் நினைவகத்துக்கும் முத்துராமலிங்க தேவர் கோயிலுக்கும் வருஷ வருஷம் கோடிக்கணக்காக போகிறாங்க. அவங்களாம் கவலைப்படலை, உனக்கு என்ன கவலை? இதை வச்சு நீ அரசியல் பண்ணணும், நீ முதல்வர் ஆகணும், இதான உன் ஆசை. நீ முட்டாள்தனமாக பேசுகிற, அதையும் கேட்க ஒரு கூட்டம் இருக்குது. இவ்வளோ பேசுகிறல, அண்ணே அண்ணேங்கிறல, பிரபாகரன் தலைவருக்கு நீ ஒரு நினைவாலயம் கட்டியிருக்கியா சொல்லு? கோடி கணக்காக போட்டு கார் வாங்க தெரியும்ல, அவருக்கு ஒரு நினைவாலயம் கட்டியிருக்கியா? அவர் பேரை சொல்லி நீ அரசியல் பண்ணிகிட்டு இருக்க. இது தெரியாமல் ஒரு அப்பாவி மக்கள்லாம் உன்னை நம்பிட்டு இருக்காங்க. நீ ஒரு ஆம்பளை ஜாதி பேரை சொல்லியும் சுதந்திர
சுதந்திர போராட்ட தியாகிகளை சொல்லி அரசியல் பண்ணாமல் தமிழ்நாட்டில்.